ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா cotton sarees பார்க்க போகிறோம். இது full and full handloom cotton. இது பியூர் காட்டனு, நல்லா நைஸாக சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியலை பொறுத்த வரையும். இதில் ஸ்டார்ச்லாம் போட்டிருக்காது, நல்லா சாஃப்ட் மெட்டீரியலாக தான் இருக்கும். சிம்பிள் டிசைன் தான், சின்ன சின்ன புட்டா டிசைன்ஸ் மட்டும் தான் வரும். பார்ட்ரு பார்த்திங்கன்னா நல்லா கான்ட்ராஸ்ட்டு பார்ட்ரு. முந்தியில் பார்த்திங்கன்னா லைன்ஸ் மட்டும் தான் வரும், கோடு மட்டும் தான் முந்தியில் இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே புட்டா வரும், த்ரெட் ஒர்க் புட்டா, இல்லை பிரிண்டட் டிசைன் புட்டா வரும். பார்ட்ரு பார்த்திங்கன்னா நல்லா contrast border, pink with green contrast. பார்டர்லேயுமே பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டரி, நூல் எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் இருக்கும். கலர்ஸ் நிறைய அவைலபிள் இருக்குது. நல்லா பாசி green with brown combination, coffee brown combination. இது வந்து எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸு, ப்ளவுஸ் கிடையாது, ஒன்லி sarees மட்டும்தான். நல்லா சம்மருக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. அயனிங் ப்ராப்ளம் இதெல்லாம் கிடையாது. நார்மலாக மடித்து வச்சிங்கனாலே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். வெளியில் வேலைக்கு போகிறவங்க கட்டணும்னாக்கா கீழே வேணால் ஃபால்ஸ் வேணால் அடிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஃபால்ஸ் அடிச்சிட்டிங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும் பக்காவாக. அயன் பண்ணி கட்டினாலும் நல்லா நீட்டாக இருக்கும், லுக்காக இருக்கும். அயன் பண்ண முடியாதவங்க அயன் பண்ணாமல் அப்படியே கட்டிக்கலாம், நல்லாயிருக்கும். சாஃப்டாக மடித்து வச்சிங்கனாலே போதும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸாக பார்டரில் வரக்கூடிய கலர் காம்பினேஷன் ப்ளவுஸ் போட்டுக்கலாம். நல்லா வெயிலுக்கு சூப்பராக சாஃப்டாக இருக்கும். பியூர் காட்டனு, எல்லாமே ஹேண்ட்லூம் தான். இதில் டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே சிம்பிள் டிசைனாக தான் இருக்கும், சின்ன சின்ன புட்டா டிசைனாக தான் இருக்கும். கண்ணாமண்ணான் இருக்காது, நீட்டாக இருக்கும், சிம்பிள் டிசைன்ஸாக தான் இருக்கும். மெட்டீரியல் பொறுத்தவரையும் நல்லா யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும், சம்மருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் கலர்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குது. இதே பாருங்கள், மயில் கழுத்து க்ரீன் வித்து பிங்க் காம்பினேஷனு. பார்டருமே த்ரெட் ஒர்க் பார்ட்ரு கொடுத்துருக்குறாங்க. பார்ட்ரு நல்லா அழகாக இருக்குது. சாரி ஃபுல்லாக ஆனால் புட்டா மட்டும் தான், சிம்பிள் புட்டா. காலேஜ் காட்டன்னு பேர். சின்னவங்க வந்து எல்லாமே கட்டலாம், எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் ப்ளவுஸ் இல்லாமல் இருக்கிறதுனால நீங்கள் செப்பரேட் ப்ளவுஸ் எடுத்துக்கணும். சில பேர் டிசைன் ப்ளவுஸ் போட்டுக்குவாங்க, சில பேர் ப்ளைன் ப்ளவுஸ் இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. செப்பரேட்டாக ப்ளவுஸ் எடுத்துக்கணும். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நியூ வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கீழேயே உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுறதுக்கு WhatsApp number கொடுத்துருக்கோம். WhatsApp மூலிமா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஏரியா வந்தாலும் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறோம். எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பேமெண்ட்டை போட்டுவிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த ஏரியா வந்தாலும் டெலிவரி பண்ணிடுவோம். இது எல்லாமே காட்டன் ஐட்டம். இப்போ சம்மருக்கு நிறைய போயிட்டுருக்கு. அதே போல் கலர்ஸுமே நிறையா இருக்குது. இதில் மெயின் கலர்ஸ் பார்த்திங்கன்னா நிறையா இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள், மாம்பழ கலர், இந்த மாதிரி கலர்ஸ்லாம் நிறையா எடுப்பாங்க. எல்லாம் கோவிலுக்கு யூஸ் பண்ணக்கூடியவங்க அது மாதிரி நிறையா எடுக்கிறாங்க அந்த கலர்ஸுமே. இதில் ரெட்டும் மெயின் கலர்ஸ், ரெட்டும் நிறையா எடுப்பாங்க. அதேமாதிரி இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி பார்டர் டிசைன் தான். நல்லா ஃபேன்சியாக நல்லா அழகாகவும் இருக்கும். கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா புதுசாக பார்க்குறவங்க மறக்காம.